என் வயிறு எரியுது, இதுக்கா என் குழந்தையை கஷ்டப்பட்டு வளர்த்தேன் கதறி அழுத ஸ்ரீமதியின் தாய். கடலூர் மாவட்டம் பெரிய நெசலூர் கிராமத்தை சேர்ந்த மாணவி ஸ்ரீமதி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி பள்ளியில் மர்மமான முறையில் உயிரிழந்தார். சின்ன சேலம் கன்னியாகுமரியில் உள்ள சக்தி மெட்ரிக் பள்ளி விடுதியில் தங்கி பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்த மாணவி இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி நடைபெற்ற போராட்டத்தில் வன்முறை வெடித்தது. இதைத் தொடர்ந்து ஸ்ரீமதியின் மரணம் குறித்து அவரது தாய் செல்வி சின்னசேலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதன் அடிப்படையில் பள்ளி தாளாளர் ரவிக்குமார், செயலாளர் சாந்தி, முதல்வர் சிவசங்கரன், ஆசிரியர்கள் ஹரிப்பிரியா, கீர்த்திகா ஆகிய போலீசார் கைது செய்தனர். ஸ்ரீமதி மரண வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் சிபிசிஐடி தாக்கல் செய்தது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியர்கள் கீர்த்திகா, ஹரிப்பிரியா ஆகியோரை குற்றப்பத்திரிகை அடிப்படையில் வழக்கிலிருந்து நீக்கம் செய்து விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதை எதிர்த்து ஸ்ரீமதியின் தாயார் கள்ளக்குறிச்சி தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த மனு கடந்த பதினாறாம் தேதி விசாரணைக்கு வந்தது. இதனைத் தொடர்ந்து வழக்கின் விசாரணை கடந்த முப்பதாம் தேதி நடைபெற்ற நிலையில் வழக்கினை மே பதினான்காம் தேதி ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். இந்த வழக்கில் தொடர்புடைய பள்ளி தாளாளர் ரவிக்குமார், செயலாளர் சாந்தி, முதல்வர் சிவசங்கரன் ஆகியோர் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் ஸ்ரீமதி படித்த பள்ளியின் தாளாளர், தலைமை ஆசிரியர், முதல்வர் ஆகியோர் ஆஜராகினர். அப்போது அவர்களை பார்த்து ஸ்ரீமதியின் தாயார், என் வயிறு எரியுது, இதுக்காகவா என் குழந்தையை கஷ்டப்பட்டு வளர்த்தேன் என்று மார்பிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு அழுதார். நீதிமன்ற வளாகத்தில் ஸ்ரீமதியின் தாயார் அழுத காட்சி அங்கிருந்தவர்களின் நிலையை நிலைகுலைய செய்தது.
கொலை பதறுதுங்க, பதறுது, மூஞ்சி தூக்கிட்டு வராங்களே. ஆள் எடுத்தோம், ஆள் எடுத்தோம். என் வளர்த்து அழகு என்னதுங்க? எப்படி கோடி கோட்டா அலைய விட்டுட்டாங்க. இதுக்காக என் பிள்ளைய பெத்து வளர்த்தேன். கண்ட கண்ட நாய்களை கொலை பண்றதுக்காக வளர்த்தேன்.
ஆஃபீஸுக்கு போகிறது.